Welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஒரு மாத காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போர்டில் வந்து ரிசல்ட் விட்டதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த cv list விட்டாங்க, சிவிக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து போட்டாங்க, போட்டுட்டு தடை விதிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு வார காலம் வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து அதாவது கொஸ்டினோட தரம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இன்னொரு தரப்பு என்ன பார்த்திங்கன்னா டெட்டு வந்து மார்க்கை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னும் ஒரு தரப்பினர் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ வந்து டெட்டு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அதாவது அந்த பாஸ் பண்ணால் போதும், அந்த பாஸ் பண்ணது வந்து லைஃப் லாங்காக வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வச்சு நம்ம அடுத்து போட்டித் தேர்வு எழுதி தான் நம்ம வந்து அதாவது வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு சொல்லி தான் நம்ம வந்து நியமன தேர்வுக்கு படித்து படித்து போட்டித் தேர்வு எழுதி அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு. மறுபடியும் வந்துட்டு டெட்டு வந்து மார்க் வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. அப்படி ஆட் பண்ணாலுமே வந்து அவ்வளோ வந்து சேஞ்சஸ் நடக்க போகிறது கிடையாது. cv லிஸ்ட்டில் வந்து எந்த மாற்றமும் அவங்க கொண்டு வர போகிறதும் கிடையாது. ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரிசல்ட் விட்டுருப்பாங்க, cv லிஸ்ட்டும் விட்டுருப்பாங்க. அதனால் அதுக்கான பதில் வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு தயக்கமும் இருக்க வேணாம். ஸோ நம்ம வந்து பத்து வருஷம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும்னா போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லலாம். இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஜாப் கிடைக்கிற. ஸோ நம்ம வந்து நம்மளோட சர்க்கிளில் இருக்கிற நியூஸு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஜாப்பில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க அவங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ கண்டென்ட் கொடுக்குறோம். ஆனால் வந்து அதை வந்து பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது மற்ற ஒரு வீடியோ, மற்ற ஒரு சேனல் அப்படின்னா எல்லாருமே பார்ப்பாங்க, படிக்கிறவங்களும் பார்ப்பாங்க, படிக்காதவங்களும் பார்ப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அதை வந்து அவ்வளோவா கே கேர் பண்ணிக்க தேவையில்லை. ஆனால் வந்து இது ஒரு எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு வீடியோ, அதாவது டீச்சர்களுக்கு சம்மந்தமான ஒரு வீடியோங்கிறப்ப அதை பார்க்குறது எல்லாமே டீச்சர்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ டீச்சர்ஸாக இருந்துட்டு நீங்கள் எப்படி வந்து இந்த மாதிரி பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் வந்து ஒஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன உங்களை சொல்கிறதுனே தெரில. நீங்கள் எப்படி போயிட்டு ஒரு நல்ல மாணவரை, ஒரு ஒழுக்கமான மாணவர்களை வந்து உருவாக்குவீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை.
சில பேர் ஒருமையில் பேசுகிறது, அதாவது வாடி போடின்னு பேசுகிறது, இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸில் பண்ணுறாங்க. சில பேர் சில பேர் வந்து டீசெண்டாக வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கருத்து சொல்கிறோன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் எப்படி பதிவு பண்ண முடியுமோ ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். அது கூட உங்களுக்கு தெரியலனா அப்புறம் நீங்கள் என்ன படித்து என்ன டெஸ்ட் எழுதி என்ன பண்ண போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு வந்து பதினெட்டாம் தேதி. ஸோ இன்றைக்கி நாளைக்கு ஈவினிங் வந்து இந்த கேஸ் வந்து ஹியரிங் வருது. ஸோ நம்மளுக்கு பதினெட்டாம் தேதி வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்க போகுது. பதினெட்டுனா மறுநாள் வந்து புதன்கிழமை வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து கிடச்சிரும். கிடச்சிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலைக்கு போக போகிறோம். சரியா? அதனால் வந்து எல்லோரும் ஒரு நம்பிக்கையோடு இருங்க. புதன்கிழமை வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பத்தொம்போதாம் தேதி, அதாவது பதினெட்டாம் தேதி ஈவினிங் வந்து ஹியரிங் போகிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த தகவல்கள் தகவல்கள் வந்து மறுநாள் வந்து கிடைக்கலாம். ஸோ புதன்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எல்லோரும் வந்து நம்பிக்கையோடு வந்து வெயிட் பண்ணிகிட்ருங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும், எல்லா டீச்சர்ஸும் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.